என் தங்கமே, இன்று உன்னால் யூகிக்கவே முடியாத ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. கருப்பனை தள்ளி நிற்கச் சொல்லி இன்னொருவரால் உன் இல்லத்திற்குள் நுழைய முடியுமா? கருப்பன் என்னை உள்ளே வரக்கூடாது என்று ஒருவரால் தடுத்து நிறுத்த முடியுமா? அப்படி என்னை ஒரு பெண் நிறுத்திவிட்டால் அதைத்தான் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைப்பாய் நம் அப்பன் கருப்பன் இன்று நம் இல்லத்தின் வாசலில் நிற்கிறார் என்று. ஆனால் என்னை தள்ளிவிட்டு விட்டார் ஒரு பெண் என்பதனை நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எதற்காக இந்த பெண் இப்படி செய்தாள், இவள் இப்படி செய்வதனால் என்ன நடக்கும் என்பதனை கருப்பன் தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல கருப்பனை தள்ளிவிட்டு ஒருவர் உள்ளே நுழைய முடியும் என்பதும், கருப்பனை வெளியே நிற்க வைத்துவிட்டு ஒருவர் உள்ளே வந்து சில காரியங்களை செய்ய முடியும் என்பதும். ஆனால் அதற்கு இந்த கருப்பன் இன்று அனுமதி கொடுத்திருக்கிறேன் என்றால் கட்டாயமாக இதை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். கட்டாயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை சற்று கவனமாக நீ தெரிந்து கொண்டால் வந்தது யார், வந்ததற்கான காரணம் என்ன என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இவள் இருக்கலாமா வேண்டாமா, இவளை உடனே வெளியே அனுப்பிவிடலாமா என்பதனை நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தும் தெரியுமா? முதலில் கருப்பன் உன் வாசலில் இல்லை என்பது மிக பெரிய அடி. ஏனென்றால் தீமைகளுக்கெல்லாம் அது மிக பெரிய சந்தோஷம். கருப்பன் இல்லாத நிலையில் அங்கு உனக்கு காவலுக்கு என்ன இருக்கும், ஏது இருக்கும் என்ற பல கேள்விகள் உனக்குள் எழும். சரி, கருப்பன் போன்ற ஒரு தெய்வம், இந்த கருப்பண்ண சாமி போன்ற ஒரு காவல் தெய்வம், அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் காவலாக நிற்கக்கூடியவன் உன் இல்லம் தேடி வந்திருப்பதன் காரணம் என் குழந்தை உன்னுடைய அதீதமான பக்தி, இந்த கருப்பன் மீது நீ கொண்ட நம்பிக்கை. அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய நேர்மை, இதையெல்லாம் கண்டுதான் கருப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் இருக்கின்ற நம்பிக்கையில் நீ எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கின்றாய். கருப்பன் இருக்கும் பொழுது நாம் எந்த நிலையிலும் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய்.
ஏற்கனவே எந்த தவறுகளையும் செய்யக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருப்பதனால்தான் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் என் பிள்ளை எல்லா விஷயங்களிலும் நீ தெளிவாக இருக்கிறாய் என்பதனால் கருப்பன் உன் வாசலில் உனக்கு காவலாக நிற்கிறேன் என்பதுதானே உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற நேரங்களில், நான் உனக்காக உன்னை தொடர்கின்ற நேரங்களில் எதையுமே என் பிள்ளை விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடந்தாலும், கருப்பண்ண சாமியையே தள்ளிவிட்டு ஒருவர் உள்ளே நுழைந்தாலும் அது நமக்கு நல்லதை நடத்துவதற்காகத்தான் என்பதனை நீ நம்பி இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் இன்று இந்த அப்பனிடத்தில் இருந்து உனக்கு பல நல்ல விஷயங்கள் தெளிவாக கிடைக்கப் போகின்றது. இந்த கருப்பனிடத்திலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு பல தெளிவான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்க போகின்றது. என் பிள்ளையை, நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் நம்மை நடுத்தெருவில் விட்டு செல்லும் பொழுது நீ நம்பாத சில உறவுகள் அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுக்கும். இப்படி கூட ஒரு அதிசயம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ எண்ணி வியக்கின்ற அளவிற்கு சில தருணங்களில் சில விஷயங்கள் நடக்கும். பல நாட்களுக்கு முன்பாக நாம் தொலைத்த உறவுகளை சில நேரங்களில் நாம் அமைதியாக தேடுவோம். ஏனென்றால் அவர்களினுடைய நினைவுகள் நமக்கு வரும். அவர்கள் நம்மோடு பழகிய நாட்கள், அவர்கள் கொடுத்த சில சந்தோஷமான அனுபவங்கள் எல்லாம் உண்மை நிச்சயமாக தேடி வரும். அப்பொழுது அவர்களை பற்றி யோசிப்பாய். மீண்டும் அவர்களோடு நாம் பேசிவிட மாட்டோமா என்றெல்லாம் நினைப்பாய். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒரு விதமான அதிசயம்தானே. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வதும் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நீ தெரிந்து கொள்வதும் எப்பொழுதும் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். எதையுமே சர்வசாதாரணமாக விட்டுவிடாதே. எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை அவ்வளவு எளிதில் நீ தொலைத்து விடாதே. உனக்கென இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் சொல்வது குறிப்பிட்ட இந்த நாளில் மட்டும்தான் என்னை தள்ளி இந்த பெண் உள்ளே நுழைந்திருக்கிறாள் என்றால் இவள் யாரென்று கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்திருக்க வேண்டியது அவசியமல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் இப்பொழுது கருப்பன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மாற்றங்களை தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இது கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் பிள்ளை எதற்காகவும் தயங்கி நிற்காமல் நீ முன்னேறி கொண்டே இரு. உனக்கு கருப்பன் துணை நிற்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னுடைய சந்தோஷத்திற்கு என்றுமே பொறுப்பேற்று கொண்டிருப்பது உன் அப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதையும் நினைத்து நீ கலங்கி நிற்கக்கூடாது. இனி எந்த சூழ்நிலைகளையும் நினைத்து என் பிள்ளை வருந்தக்கூடாது. உனக்கு நான் இருக்கும் வரை நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த இரவானது பஞ்சமியினுடைய இரவு, வராகி அம்மனுக்கு உகந்த இரவு. வேக வேகமாக வந்தவள் கருப்பனை தள்ளிவிட்டாள். கருப்பன் யார் என்று திரும்பி பார்த்ததும் தான் புரிந்து கொண்டேன் வராகி அம்மா என்று. என்ன தாயே இவ்வளவு அவசரமாக வந்திருக்கிறாய் என்று கேட்டதற்கு, என் பிள்ளை ஒன்று ஒரு காரியத்தை நிறைவேற்றி கொடுக்க என்னிடம் கேட்டிருக்கின்றது. இன்று எனக்கு இந்த பிள்ளை தீபத்தை ஏற்றப் போகின்றது. தீப ஒளியில் காட்சி கொடுத்தால் மட்டுமே அந்த பிள்ளைக்கு நம்பிக்கை வரும், நம்மை வராகி அம்மா தேடி வந்து விட்டாள் என்று. அதான் இவர்களது தீப ஒளியில் காட்சி கொடுக்க வேக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றேன். கருப்பா, என்னை தவறாக நினைக்க வேண்டாம். வழியில் நிற்பது நீங்கள் என்று தெரிந்து விளையாட்டிற்காகத்தான் உங்களை இழுத்து விட்டேன் என்று சொன்னார்கள். என் குழந்தையை, இவர்கள் எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள்தான், எல்லோருமே என்னோடு இருப்பவர்கள்தான். அதனால் என் குழந்தையே, எந்த தெய்வம் முன்னின்று உனக்கு எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர்களுக்கு நான் தானாகவே வழிவிட்டு நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்ட பிறகு அதற்கு ஒருபொழுதும் அனுமதி நான் மறுக்க மாட்டேன். உனக்கு நல்லது நடக்கும் என்றால் அது எந்த இடத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலிருந்து நடந்தாலும் அதற்கு நாம் எப்பொழுதும் அனுமதி கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? உன்னை தேடி இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சரியாக கொடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த கருப்பனும் முன்னின்று உனக்கு அத்தனையும் நடத்த வேண்டிய காலகட்டம். நல்ல விஷயங்கள் எல்லாம் கைகூடி வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். கருப்பன் உனக்கு எதை சொல்கிறானோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் தடுமாறி நிற்கக்கூடாது. மனது எந்த சூழ்நிலையிலும் தடுமாற்றத்தோடு அங்கும் இங்கும் அலைபாயக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியாக என்னவென்று நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி எதற்காகவும் கலங்காமல், எந்த இடத்திலும் என் பிள்ளை தயங்காமல், கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு வராகி தாயினுடைய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது என்பதனைத்தான் கருப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக இன்று நீ வராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய தீபத்தில் காட்சி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை, நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு பல நல்ல காரியங்களை நடத்தி கொடுக்கத்தான் வராகி அம்மன் உள்ளே வந்திருக்கின்றார். தீமைகளை எல்லாம் நான் அடித்து விரட்டினாலும் பல நன்மைகளை உன் வாழ்க்கையில் நடத்திட அம்மா வந்திருக்கின்றாள். என் குழந்தையே, உனக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் என்னவென்று புரியாமல் போகும் பொழுதெல்லாம் என் குழந்தை அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்பாய். அதிலிருந்து என் பிள்ளை நீ விலகிச் செல்ல முடியாமல் கலங்கி நிற்பாய். ஆனால் அந்த நேரத்தில் தெய்வம் உனக்கு கை கொடுத்து உனக்கான நல்ல பாதையை அந்த குழப்பத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கும். நீ நினைப்பாய் எப்படி நமக்கு குழப்பம் தீர்ந்தது என்று. ஆனால் அதை தெய்வம் செய்தது என்பதனை நீ உணராமல் இருந்து விடுவாய். தெய்வம்தான் இந்த நேரத்தில் உனக்கு இப்படி ஒரு நன்மையை உன் கண் முன்னால் காண்பிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் சென்று விடுவாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு கருப்பனின் ஆசிகள் நிறைவாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். பல சந்தோஷமான விஷயங்கள் நடப்பதையும் நீ கண்டு கொள்வாய். உன்னை தேடி தேடி வருகின்ற பல மாற்றங்கள் உனக்கு நடக்கும். என் பிள்ளை கனவிலும் நினைத்திராத பல வெற்றியை நீ நிச்சயமாக காண்பாய். உன்னோடு எதையும் நினைத்து கலங்கிடாமல், உனக்காக எதையும் யோசித்து என் பிள்ளை வருந்திடாமல், இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்த பல விஷயங்களையும் நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்து உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கு ஆளாக்கினார்களோ அந்த இடத்திலேயே என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். உனக்காக கருப்பன் வருவேன். கருப்பன் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துவேன். என் பிள்ளையை, இன்றும் நாளையும் உன் இல்லத்தில் வராகி அம்மா பல நல்ல காரியங்களை நடத்தி கொடுப்பார்கள். நீ நினைக்கலாம், கருப்பண்ணசாமி நீ இருந்தும் செய்ய முடியாத விஷயத்தையா வராகி அம்மா நடத்தி தரப் போகிறாள் என்று. என் குழந்தையே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த திதி வரும் பொழுது அந்த திதியில் அவர்கள் மேலான சக்திகளோடு இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் மீது உண்மையான பக்தி கொண்ட பிள்ளைகளை தேடி வந்து அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி கொடுப்பார்கள். அவர்கள் வேண்டி நிற்கின்ற பல விஷயங்களை சர்வ நிச்சயமாக நடத்தி தந்து விடுவார்கள்.
என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று அவர்கள் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களையும் செய்யக்கூடிய விஷயங்களையும் சரியாக செய்து கொடுத்து விட்டுத்தான் செல்வார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கும் பல நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி உன் அப்பன் கருப்பன் நான் வருவதை உணர்ந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை என் பிள்ளை நீ காண வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக கண்டு மகிழ்ச்சியடைய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் என்னவென்று என் பிள்ளை கண்டு மகிழ்ச்சியை நீ திளைக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்டதற்கு எல்லாம் பதில் கிடைக்கும் நேரம். இனி இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு கிடைக்கும். நீ விரும்புகின்ற அத்தனையும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் எதை செய்தாலும் எந்த இடத்தில் நின்றாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதையும் செய்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் கருப்பனின் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒரு பொழுதும் நீ கைவிடும்படி நான் எதையும் செய்தது கிடையாது. எந்த நிலையிலும் உன் மனதை நான் வேதனைப்படுத்தியதும் கிடையாது. இப்படியாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து நீ அடையக்கூடிய அத்தனை நன்மைகளையும் கவனமாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன்னை எந்த இடத்திலும் நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை புரிந்து கொள். இந்த கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். என் பிள்ளையே, தீமைகள் ஒளியட்டும், உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கட்டும், உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாக விலகி ஓடட்டும். இனி உனக்கே உனக்கென நான் தருகின்ற எல்லாமும் இந்த நிலையிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரட்டும். நடப்பதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை கலங்காது. உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள். கருப்பன் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவது அத்தனையையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை தரும் பொழுது அந்த இடத்தில் நீ எல்லா மாற்றங்களையும் கவனமாக தெரிந்து கொள். எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள். உனக்கே உனக்கென அத்தனையிலும் நான் நின்று உன்னை வழிநடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆசைகளின்படி உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும். என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டமும் கிடைக்கும். அப்பன் நிச்சயமாக உன்னை கைப்பிடித்து வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வது போல வராகி அம்மன் செய்யக்கூடிய விஷயங்கள் பல இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
வராகி அம்மனை மனதார நினைத்து வஜ்ரகோஷம் என்று சொல். இன்று உன் வீட்டின் தீப ஒளியில் அவள் காட்சி கொடுப்பாள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.